உடல் கொழுப்புகள் இரண்டு விதமான கொழுப்புகள் இருக்கு. ஒரு கொழுப்பு வெள்ளை கொழுப்பு அப்படின்னு சொல்றோம். இது வந்து உணவுல அதிக கொழுப்பு இருக்கும்போது அந்த அதிக கொழுப்பு வயிற்று பகுதி போன்ற பல்வேறு இடங்கள்ல சேமிக்கப்படுது, உடல் குண்டாகுது. இன்னொரு வகையான கொழுப்பு இருக்கு, பிரவுன் ஃபேட்னு சொல்லக்கூடிய பிரவுன் கொழுப்பு. இது வந்து கழுத்து மற்றும் தோள்பட்டை பகுதிகளில் இருக்கு. இது நம்ம உடலுக்கு வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி வெள்ளை கொழுப்புகள் படியறதை தடுக்கக்கூடியது, உடல் எடை குறைப்புக்கு உதவி செய்யக்கூடியது. உடல் ஒல்லியா இருக்காங்க அப்படின்னா அவங்க உடம்புல பிரவுன் ஃபேட் நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இப்பெல்லாம் வந்து நம்மளுக்கு உடம்புல வந்து பிரவுன் ஃபேட் அளவுகளை அதிகரிக்க முடியும். கோல்டு தெரப்பி. இந்த கோல்டு தெரப்பியோட வேலை என்னன்னா, நம்ம பிரவுன் ஃபேட் தூண்டப்பட்டு அந்த பிரவுன் ஃபேட்டு பிரவுன் கொழுப்புகள் இந்த வெள்ளை கொழுப்புகளை எரிக்கும் வேலையை செய்து இதன் மூலமா உடல் எடை குறைப்பு நிகழும் அப்படிங்கிறதுக்காக இது செய்யப்படுது. அவகேடோ பழம், நட்ஸ் வகைகள், சியா விதைகள், ஆளி விதைகள் மற்றும் முந்திரி, தயிர், சால்மான் மீன்கள், டியூனா மீன்கள், காய்கறிகள், பழங்கள், இந்த ஒரு விஷயங்களுக்கும் பிரவுன் கொழுப்புகளை அதிகரிக்கக்கூடிய தன்மை உண்டு.